Scene one. நண்பர்களே, ஒரு நல்ல செய்தி உங்களுக்கா. வெறும் ரூபாய் you Python உங்க கனவு வேலையை உண்மையாக்கும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க தானே? அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல நல்ல தரமான ஆன்லைன் படிப்புகளை முதலீடு செய்யுங்க. Coding, digital marketing, graphic design மாதிரியான அதிக தேவை இருக்கிற திறமைகளை கத்துக்கோங்க. இந்த படிப்புகள் தொலைதூர வேலைகள், ஃப்ரீலான்சிங் வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும். அடுத்து ஒரு கவர்ச்சிகரமான போர்ட்போலியோவை உருவாக்குங்க. உங்க புதிய திறமைகளை உண்மையான ப்ராஜெக்ட்களின் மூலம் காட்டுங்க. லிங்க்டின், அப்வொர்க் போன்ற தளங்களை இணைந்து வேலை தரக்கூடியவர்கள் மற்றும் வாடிக்கையாளரோட தொடர்பு கொள்ளுங்க. Network, network, network. Online சமூகங்களில் ஈடுபடுங்க. மெய்நிகர் நிகழ்வுகளை கலந்து கொள்ளுங்க. தொடர்புகளை ஏற்படுத்துங்க. சரியான நெட்வொர்க் மூலம் நல்ல வருமானம் தரும் வேலைகளை பெறலாம். நினைவில் கொள்ளுங்க, நிலைத்தன்மை தான் முக்கியம். கத்துக்கொள்ளவும், செயல்படுத்தவும், வளரவும் தினமும் நேரம் ஒதுக்குங்க. உங்க ரூபாய் ஆக்கி முதலீடு பெரிய அளவில் பலன் தரும். அப்போ இன்னும் எதுக்கு காத்திருக்கீங்க? இன்றைய உங்களுக்கு முதலீடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை வாழ்க்கை உயர்வதை பாருங்க. இன்னும் பல டிப்ஸ்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்க எதிர்காலத்தில முதலீடு செய்ய தயார் இருந்தா பட்டனை அழுத்துங்க.